தாம்பத்திய உறவுக்கு எந்த கட்டம் நல்லா இருக்கணும்? எந்த கட்டத்தை பார்க்கணும்?
ஒரு காருக்கு எந்த வீலில் காற்று வந்து இருக்கணும், எந்த வீல்லெல்லாம் இருக்கக்கூடாது?
நாலு வீல்லையும் இருக்கணும்.
அப்படித்தான். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் கிடையாது ஜோதிட சாஸ்திரத்தில். அதில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் ஒரே அம்சம் மட்டும் இருந்தால் போதாது. ஒரு சினிமா படம் எடுக்கிறாங்க, அதில் வெறும் பாட்டு மட்டும் நல்லா இருக்குது, கதையே நல்லா இல்லை, ஓடுமா? வெறும் ஃபைட்டு மட்டும் நல்லா இருக்குது, ஓடுமா? வெறும் ஜோக்கு மட்டும் இருக்குது, கதையும் இருக்கணும். அந்த மாதிரி எல்லா விஷயமே ஒரு நாலு அம்ச அம்சங்கள் இருக்குது, கூறுகள், காரணிகள், பல காரணிகள் சேர்ந்து தான் ஒரு அம்சமாக இருக்கும் ஒழிய ஒரு விஷயத்தை பற்றி ஆராய முடியுமோ ஒழிய ஒன்றே ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம சொல்லக்கூடாது. அந்த வகையில் நீங்கள் ஒரு கட்டத்தை மட்டும் கேட்குறாரு, எந்த கட்டம் நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தைரிய வீரிய ஸ்தானம் மற்றும் கலை காமஸ்தானம்னு பேர். மூன்றாம் இடம் தான் காமத்துக்குரிய இடம். அப்போ அது மட்டும் அளவாக இருந்தால் போதுமா? ஒரு லக்னத்துக்கு மூணாம் இடத்துல கிரகங்கள் ஆட்சி பெற்று பலமாக இருக்குது. பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல பல கிரகம் பாவ கிரகம் இருக்குது. இப்போ அவங்களுக்கு அவருக்கு தாம்பத்தியம் கிடைக்குமா அப்படின்னாக்கா, ஏழாம் இடம் துணை ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் படுக்கை சுகஸ்தானம், அயன சயனஸ்தானம்னு சொல்லுவாங்க. படுக்கை சுகம், தூக்கமாக இருந்தாலும் சரி, தாம்பத்திய உறவாக இருந்தாலும் சரி, படுக்கை சுகஸ்தானம் நல்லா இருக்கணும். மூணாம் இடம் இது பன்னெண்டாம் இடம். ஏழாம் இடங்கிறது வாழ்க்கை துணை. துணை இல்லாமல் இந்த சுகம் மட்டும் எப்படி கிடைக்கும்? துணை வேணும். ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். அடுத்ததாக நாலாம் இடம் சுகஸ்தானமும் இருக்கும். சுக சௌகரியஸ்தானம் இந்த நாலாம் இடம். ஸோ இந்த மாதிரி நாலு இடம் ரொம்ப முக்கியம். மூணாம் இடம் கா காமஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், நாலாம் இடம் சுகஸ்தானம், ஏழாம் இடம் துணைஸ்தானம், ஐந்து பன்னெண்டாம் இடம் படுக்கை சுகஸ்தானம்னு அர்த்தம். இந்த ஒன்றாம் அதிபதி பர்டிகுலராக ஏழாம் அதிபதியோட தொடர்பு கொண்டு இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அன்பு அந்யூன்யமாக இருந்தாங்கன்னா பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே சிறப்பாக இருக்கும். வேறு எதுலேயும் மட்டும் இருந்து ஒன்று ஏழும் முரண்பாடாக இருந்ததுன்னா பல சிக்கல்கள்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஆக ஒரே ஒரு கட்டத்தை வச்சு சொல்கிற விஷயம் இது இல்லை, எதுவுமே அப்படி கிடையாது. இது கண்டிப்பாக அப்படி கிடையாது. திருமண வாழ்க்கைக்கு நாங்கள் அஞ்சு கட்டம் பார்ப்போம். ரெண்டாம் இடம்ன்ற குடும்பஸ்தானம் பார்ப்போம், நாலாம் இடங்கிற சுகஸ்தானம் பார்ப்போம், ஏழுங்கிற பார்ட்னர்ஷிப்பு லைஃப் பார்ட்னர் ஸ்தானம் பார்ப்போம், எட்டுங்கிற ஆயுள் மற்றும் மாங்கல்ய ஸ்தானம் பார்ப்போம், பன்னெண்டுங்கிற படுக்கை சுகஸ்தானம் பார்ப்போம். இதுதான் ஐந்தாம் இடத்தை இது திருமண வாழ்க்கைக்கு பார்க்கக்கூடியது. அந்த இடத்துல பார்க்குறவங்கள தான் தோஷம்னு பேர் வச்சுருவோம். இந்த இடத்துல நீங்கள் பர்டிகுலராக தாம்பத்திய உறவுக்கு எத்தனை வேணும்னா இந்த நாலு அவசியம் வேணும்.
மூன்றாம் இடம் ஏழாம் ஏ நாலாம் இடம் ஏழாம் இடம் பன்னெண்டாம் இடங்கிற கிரகங்கள்லாம் வலுவாக இருக்கணும்.
நாலாம் இடம்.
ஒரு ஆளுக்கு ஒரு வந்து இப்போ மிதுன லக்னம்னு ஒன்று இருக்குது. அந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதி சூரிய பகவான். ஐப்பசி மாதத்தில் பிறந்தாங்கன்னா வச்சுக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா அந்த மாதம் சொன்னால் எல்லாருக்கும் புரியுங்கிறதுனால. ஐப்பசி மாதம் பிறந்த அத்தனை மிதுன லக்னக்காரர்களுக்கும் இந்த குறைபாடு இருக்கும். மூன்றாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தில் இருந்தால் நீச்சமாயிட்டார்னு அர்த்தம். அவங்களுக்கு இந்த உணர்வு குறைவாக இருக்கும்னு அர்த்தம். அப்புறம் மூணில் வந்து சுக்கிரன் உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மத்தில் வந்து சுக்கிரன் உட்காந்தா அப்பவும் இந்த பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது ரெண்டுமே ஒரே ஆளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்தில் மூணாம் இடத்துல சுக்கிரனும் ஐந்தாம் இடத்துல ச சூரியனும் இருந்தாங்கன்னா சூரியன் நீச்சமாக இருக்குது, சுக்கிரன் பகைப்பட்டிருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், பரிவர்த்தனை யோகம் பட்டிருக்கு. சுக்கிரன் வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் சுக்கிரன், பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக சொற்ப கலது, சொற்ப சுகம். ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் இல்லைன்னா அதிகபட்சமாக பத்து வருஷத்துக்கு மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த ஆர்வம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆர்வம் போயிடும். அவங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த ஆர்வம் இருக்காது. இப்போ இதே மாதிரி இன்னொருத்தருக்கும் ஆர்வம் குறைவாக இருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா என்ன ஆகும், கிடைக்காதவர் விரக்தியில் இருப்பார், பிரச்சனை பண்ணுவார். வீட்டில் வீட்டில் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? விசு சொல்லுவார் ஒரு படத்தில், வீட்டில் காஃபி கிடைக்கலனா ஹோட்டலில் போய் தான் சாப்பிடுவாருன்னு. அந்த மாதிரி ஆகிடும். வெளியே போய் சாப்பிடுவாருன்னுவாங்க. யாராவது ஒருத்தர் வாங்க எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்கன்னா அங்கே கூட போய் சாப்பிட்ருவாங்க. ஆக தலைவலி வரணுன்னு தான் தெரியும் காஃபியோட அருமை என்னான்னு. ஆக மூணாம் இடம் ஐந்தில், ஐந்தாம் இடம் மூணில் பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக சொற்ப காலத்திலும் சொற்ப காமம் இருக்கும். ஆனால் நிரந்தரம் இல்லாமல் போயிடும். அதுபோல் பன்னெண்டாம் இடத்துல பல கிரகம் இருக்கிறது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இன்னொரு ஆளுக்கும் அந்த மாதிரி இருக்கணும். அதை தான் நாங்கள் கல்யாண வாழ்க்கையில் பார்க்கும்போது பொருத்தத்தில் பார்க்குறோம். இதுக்கு முக்கியமான இடமாக சுகஸ்தானத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் சேர்த்து பார்த்துறோம். சுகமாக இருப்பாங்களா, அவங்க படுக்கை சுகம் அனுபவிப்பாங்களா அப்படிங்கிறத அந்த இடங்களில் பாவகரங்கள் இருந்தால் இன்னொரு ஆளுக்கும் இருக்கிற மாதிரி பார்த்து கொடுக்குறது அதுக்கு தான். அதுதான் மேட்சிங், கிரக தோஷ மேட்சிங் அது பேர். ஆக வெறும் ஒரு கட்டத்தை வச்சு உங்களுக்கு சொல்ல முடியாது. அதுக்கான ஒரே கட்டம் அப்படின்னாக்கா காமத்துக்கான இடம் மூணாம் இடம், படுக்கை சுகத்துக்கான இடம் பன்னெண்டாம் இடம், வாழ்க்கை துணைக்கான இடம் ஏழாம் இடம், சுகமான இடம் நாலாம் இடம். இது நாலும் சேர்ந்தாதான் இந்த சுகம். நன்றி, வணக்கம்.